ஃபர்ஸ்ட் ஒன் டேவ்ல செகண்ட் பேட்டிங் செஞ்ச இந்திய அணி சவுத் ஆப்பிரிக்கா அணியை வச்சு செஞ்சாங்க, அசால்ட்டா முடிச்சாங்க. சோ செகண்ட் ஒன் டேவ்ல இந்தியா ஃபர்ஸ்ட் பேட்டிங் பயங்கரமா ஆடுவாங்க அப்படின்னு நினைச்சா சவுத் ஆப்பிரிக்கா அணி செம பெர்ஃபார்மன்ஸ் காமிச்சிருக்காங்க. இந்திய அணியவே பயங்கரமா தடுமாற வச்சிருக்காங்க. என்ன நடந்திருக்கு இந்தியாவுக்கும் சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் இடையேயான இரண்டாவது ஒரு நாள் போட்டியோட முதல் பாதி அப்படின்றத பத்தி டீடைல்டா பார்க்கலாம். சவுத் ஆப்பிரிக்கா சுற்றுப்பயணத்தில் இருக்கக்கூடிய இந்திய அணி ஃபர்ஸ்ட் T20 தொடரை முடிச்சாங்க. அந்த தொடரானது 1-1 அப்படின்ற கணக்குல சமன்ல முடிஞ்சது. அதை தொடர்ந்து தான் KL ராகுல் தலைமையிலான இந்திய அணி சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிராக ஒரு நாள் தொடர்ல களமிறங்கியிருக்காங்க. முதல் ஒரு நாள் போட்டியிலே இந்திய அணி அபார வெற்றியை பதிவு பண்ணி இந்த தொடர்ல 1-0 அப்படின்ற கணக்குல முன்னிலை பெற்றிருந்தாங்க. இந்த நிலையில தான் இன்னைக்கு இரண்டாவது ஒரு நாள் போட்டி தொடங்குச்சு. டாஸ் வின் பண்ண சவுத் ஆப்பிரிக்கா அணி பவுலிங்கை சூஸ் பண்ணாங்க. இந்திய அணியில தொடக்க வீரர்களா களமிறங்கினாங்க ருத்ராஜ் கெய்க்வாடும் சாய் சுதர்சனும். போன மேட்ச் தான் அறிமுகமானாரு SaiSudharsan இந்திய அணிக்காக. அற்புதமான அரைசதம் எடுத்தாரு. கடைசி வரைக்கும் களத்துல இருந்தாரு. இன்னைக்கும் அவர் மேல நம்பிக்கை அதிகமாவே இருந்துச்சு. அதற்கு தகுந்தாப்லேயே சிறப்பு ஆட தொடங்கினாரு. ஆனா இன்னொரு பக்கம் வழக்கம் போல ஏமாத்திட்டாரு ருதுராஜ் கெய்க்வாட். ருதுராஜ் கெய்க்வாட் மொத்தமா 2 பந்துகளை 4 ரன்கள் எடுத்து வெளியேற ஒன் டவுன் வந்த திலக் வர்மா பொறுமையா ஆடிக்கிட்டு இருந்தாரு. இன்னொரு பக்கம் கலக்க ஆரம்பிச்சாரு SaiSudharsan. அபாரமா பவர் பிளேவை பயன்படுத்தி பவுண்டரிகளை விளாசிக்கிட்டு இருந்தாரு. பொறுமையா ஆடிக்கிட்டு இருந்த திலக் வர்மா அந்த நேரத்துல விக்கெட்டை பறி கொடுத்தாரு. மொத்தமா திலக் வர்மா 30 பந்துகளை 10 ரன்கள் எடுத்து வெளியேற கேப்டன் KL ராகுலும் சாய் சுதர்சனும் பார்ட்னர்ஷிப் போட்டாங்க. இந்த போட்டியிலேயே SaiSudharsan அரைசதம் விளாசினாரு. இந்தியாவுக்கு இன்னொரு ஓபனர் கிடைச்சிட்டா இருப்பா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. பட் பெரிய ஸ்கோருக்கு போக முடியல. மொத்தமா 83 பந்துகளை 62 ரன்கள் எடுத்து விக்கெட் பறி கொடுத்தாரு. அதுல ஒரு சிக்ஸரையும் 7 பவுண்டரியும் விளாசி இருந்தாரு. சஞ்சு சாம்சனுக்கு வாய்ப்பே கிடைக்க மாட்டேங்குது. வாய்ப்பை கிடைச்சா கண்டிப்பா ப்ரூவ் பண்ணுவாரா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா கிடைச்ச வாய்ப்பை இன்னைக்கும் தவற விட்டுருக்காரு. மொத்தமா 23 பந்துகளை 12 ரன்கள் எடுத்து வெளியேறினாரு. அரைசதம் கடந்து அபாரமா விளையாண்ட கேப்டன் KL ராகுல் விக்கெட்டை பறி கொடுத்தாரு. மொத்தமா 64 பந்துகளை 56 ரன்கள் எடுத்திருந்தாரு. ஒரு பக்கம் ரன்னு வந்துகிட்டு இருந்தது, இன்னொரு பக்கம் விக்கெட்டும் போய்கிட்டு இருந்துச்சு. ஓவராலா சவுத் ஆப்பிரிக்காவோட பவுலிங் ஃபீல்டிங் செமையாவே இருந்துச்சு. கடைசி கட்டத்துல டக்கு டக்குன்னு விக்கெட் எடுத்தாங்க. ரிங்கு சிங் 14 பந்துகளை 17 ரன்கள் எடுத்து ஏமாற்றம் கொடுத்தாரு. குல்தீப் யாதவ் 5 பந்துகளை 1 ரன் எடுத்து வெளியேறினாரு. கடைசி கட்டத்துல அக்சர் பட்டேல் காப்பாத்துவாரு அப்படின்ற நம்பிக்கை இருந்துச்சு. பட் அவரும் 23 பந்துகளை 7 ரன்கள் எடுத்து நடைய கட்ட இந்தியாவோட ஸ்கோர் டக்கு டக்குன்னு குறைய ஆரம்பிச்சுது. கடைசி கட்டத்துல ஓரளவுக்கு டீசெண்டா ஆடினாரு ஹர்ஷ்தீப் சிங். 17 பந்துகளை 18 ரன்கள் எடுத்து விக்கெட் பறி கொடுக்க கடைசியா ஆவேஸ் கானும் முகேஷ் குமாரும் பார்ட்னர்ஷிப் அமைச்சாங்க. கொஞ்சம் கொஞ்சமா டீசென்டான ஸ்கோருக்கு வந்தாங்க. ஆவேஸ் கான் 9 பந்துகளை 9 ரன்கள் எடுத்தாரு. முகேஷ் குமார் 9 பந்துகளை 4 ரன்கள் எடுத்தாரு. இந்திய அணி 46.2 ஓவர்களே ஆல் அவுட் ஆகிட்டாங்க. மொத்தமாவே 211 ரன்கள் மட்டும் தான் எடுத்தாங்க. சவுத் ஆப்பிரிக்காவோட பந்து வீச்சை பொறுத்தளவுக்கு பர்கர் 10 ஓவர்கள் பந்து வீசி 30 ரன்களை விட்டு கொடுத்து 3 விக்கெட் எடுத்தாரு. ஹென்ரிக்ஸ் 9.2 ஓவர்கள் பந்து வீசி 34 ரன்களை விட்டு கொடுத்து 2 விக்கெட் எடுத்தாரு. கேசவ் மகாராஜ் 10 ஓவர்கள் பந்து வீசி 52 ரன்களை விட்டு கொடுத்து 2 விக்கெட் எடுத்தாரு. வில்லியம்ஸ், கேப்டன் மார்க்ரம் தலா ஒரு விக்கெட் எடுத்தாங்க.